ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம். இன்னைக்கு நாங்க உங்களோட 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 எங்களோட குட்டி கார்டனை உங்களுக்கு காமிக்கிறோம். இதுல சின்ன சின்ன செடிங்கெல்லாம், அதுவும் குட்டி கார்டன்ல நாங்க அதிகமா வச்சிருக்கோம். இது மணத்தக்காளி கீரை. இது நாங்க இந்தியாவில இருந்து எங்க வீட்ல இருந்து கொண்டு வந்து இங்க நட்டு வச்சிருக்கோம். இதெல்லாம் சின்ன ஜாடியில தான் எல்லா செடியும் வளர்த்துறோம். இது உடம்புக்கும் வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது. என்னடான்னு பாத்தீங்களா? இதெல்லாம் இப்பதான் நட்டு வச்சிருக்கோம். வர தம்பி பேச வர்றா எல்லாம் நாங்க கட் பண்ணி வச்சுப்போம். மடியே தழைஞ்சு வரும்போது கட் பண்ணி வச்சுப்போம். இது ஹாய் சொல்ற டைமாடா. இதுல கருப்பு கருப்பா என்ன கீரைய காணோம்னு பாக்குறீங்களா? இதுல கட் பண்ணிட்டோங்க. அதுல கருப்பு கருப்பா குட்டி பழம் வரும். அது சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இத பாருங்க, இது வெண்டைக்காய் செடி. அப்புறம் பாவக்காய் செடி வளைஞ்சு வந்திருக்கு. இது வெண்டைக்காய் செடி. வாங்க அப்புறமே அங்கிருந்து வெண்டைக்காவை எடுத்துட்டு வரலாம். இதுதான் வெண்டைக்காய் செடி. இந்த வெண்டைக்காய் செடி நாங்க குட்டியில இருந்து வளர்த்துக்கிட்டே இவ்வளோ பெருசு கொண்டு வந்துட்டோம். இதுல இந்த வெண்டைக்காய் இன்னும் கொஞ்சம் பெருசானாதான் கட் பண்ண முடியும். இதான் கொடி பசலை. என்னடா அங்கேயே சொல்லிட்டு இங்க சொல்றேன்னு பாக்காதீங்க. அது வந்து கொடி பசலை, இது வந்து குச்சி பசலன் குச்சி பசலன் குச்சி பசலன்னு சொல்லுவாங்க, கொத்து பசலைன்னு சொல்லுவாங்க. பாருங்க, இப்படி நேரம் வந்தாதான் கொத்து பசலை, அப்படி வளைஞ்சு வளைஞ்சு வந்தா கொடி பசலை. அப்புறம் இதுதான் வெண்டைக்காய் செடி. இது நாங்கள் சின்னதுல இருந்து வளர்த்துக்கிட்டே வந்திருக்கோம். இங்க பாருங்க, வெண்டைக்காய் வந்திருக்கு. வெண்டைக்காய் வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டா நம்மளுக்கு ரொம்ப நல்லது. பொரியல் சாப்பிடலாம் ரொம்ப நல்லது. இது நாங்கள் சின்ன வயசுல இருந்து மேலே வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம். இந்த வெண்டைக்காய் இவ குழம்பு வச்சு பொரியல் வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஞாபக சக்தியையும் அதிகரிக்கும், படிப்புக்கும் நம்மளுக்கு உதவி செய்யும்.
படித்தவுடன் கிழித்து விடவும்.
பாத்தீங்களா, புதினா புதினானா கொஞ்சம் பெருசா தான் வரும், குட்டியா தான் இருக்கு. கீரைக்கு ஸ்ட்ரென்த் பத்தலைன்னா ரெட் கலர்ல இருந்தா ஸ்ட்ரென்த் அதிகமா பத்தல, இப்படி இருந்தா ஸ்ட்ரென்த் கம்மியா பத்தலன்னு அர்த்தம். இதுவும் வெண்டைக்காய் செடி தான். இதை நாங்கள் கட் பண்ணிட்டோம். அதனால மடி வருது. விதைக்காக இந்த வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சிருக்கோம்.
அப்புறம் இங்க பாத்தீங்களா, இங்க ஒரு வெண்டைக்காய் பெருசா வளர்ந்துருக்கு. இதுல அந்த வெண்டைக்காய் தான் செடி தான் பெருசா வந்திருக்கு. இது இதுல வந்து வெண்டைக்காய் முளைக்கல. இதுலயும் வெண்டைக்காய் முளைச்சதுனால கொஞ்சம் வெண்டைக்காய் கட் பண்ணி விட்டுட்டோம். இல்லைன்னா குழம்பு வச்சிருக்கலாம். இங்க பாத்தீங்களா, மதியம் போன செடி இப்படி வளர்ந்துக்கிட்டே வருது. கீரையும் இப்பதான் நட்டு வச்சிருக்கோம். கொஞ்சமா இதுல இலை வந்திருக்கு. இதெல்லாம் சில இதுல இலை லைட்டா தான் வந்திருக்கு. பாத்தீங்களா, கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காய் செடினா எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். ஒரு செடி வச்சிருக்கோம், கத்திரிக்காய் செடி. இதுல ஒரு பூ பொழைச்சிருக்கு. கத்திரிக்காய் இல்லைன்னு பாக்குறீங்களா? கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணிட்டோம். இப்ப மறுபடியும் கத்திரிக்காய் வளர்றதுக்காக அங்க ஒரு பூ பாருங்க, பூ ஒண்ணு வச்சிருக்கோம். ரெண்டு பூ இருக்கு. அப்புறம் அங்க ஒரு பூன்னு மொத்தம் மூணு பூ இருக்கு. அப்புறம் அங்க பாருங்க, பாவக்காய் செடி. பாவக்காய் செடிய நீங்க ஆல்ரெடி அந்த வீடியோல பார்த்திருப்பீங்க. அதுல நான் எலியும் காமிச்சிருக்கேன். அப்புறம் இத கொடி கொடியா வந்திருக்கு. அங்க பாருங்க, ஒரு பெரிய மாங்காய் மரம். இதுல குட்டி குட்டியா தான் மாங்காய் வரும். இந்த குட்டி குட்டி மாங்காவே கட் பண்ணிட்டோம். இன்னும் மாங்காய் வளருதுன்னா அதான் அங்க குட்டியா ரொம்ப துளியுண்ட ஒரு மாங்காய் இருக்கு. அதை அதை கொஞ்சம் பெருசா வளரணும் தான் கட் பண்ணணும். இது என்ன மரம்னு எங்களுக்கு தெரியல. மாங்காய் மரத்துக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு. அப்புறம் பாவக்காய் செடியிலயும் வருதா இல்லையான்னு தெரியல. இதுல பூ முளைக்கும், காயும் வரும். ஆனா காயை நாங்க முளைச்சது பார்த்ததில்ல. எலி பாத்தீங்கன்னா பூவை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. அதனால எங்களால பார்க்க முடியல. அது காய் முளைச்சதுன்னா உங்கள்கிட்ட காமிக்கிறோம். வெண்டைக்காய் கட் பண்ணலாம் வாங்க. இங்கதான் வெண்டைக்காயை வைக்க போறோம். ஃபர்ஸ்ட் இப்படியே வெண்டைக்காயை கட் பண்ணிட்டு போகலாம். முதல் வெண்டைக்காவை நம்ம அந்த வேறு கட், அந்த இலை பூக்குது இல்லையா, இந்த இலையெல்லாம் கட் பண்ண வாங்க வச்சிடலாம். அப்புறம் நூறு வெண்டைக்காய் இங்க இருக்கு, இதையும் கட் பண்ணிடலாம். வெண்டைக்காய் கட் பண்றதுனா பார்த்துதான் எதையா இருந்தாலும் கட் பண்ணணும். ரொம்ப குட்டி பசங்களை கட் பண்ணக்கூடாது. ஆனா பெருசா இருக்கிறவங்களாம் கட் பண்ண.
ம்.
இது விதையா ரொம்ப காஞ்சிருச்சு, அதனால இது கட் பண்ணிக்கலாம். விதையும் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். பண்ணியாச்சு பாருங்க.
வாங்க இதே அதுலயே வச்சிடலாம். இப்போ நான் காய் கட் பண்ணியாச்சு. மணல் அதிகமாக இருக்கிறதுனால ஜாடியில நாங்கள் மண்ணு போட்டு வரோம். இதுக்கும் குப்பையெல்லாம் என்ன பண்ணுறோம்னா, கிச்சன்லலாம் சமைக்கும் போது சில வேஸ்டான திங்ஸ் இருக்கும்ல, அதெல்லாம் டஸ்ட்பின்ல போடுறதுக்கு பதிலாக இதில் நம்ம செடிக்கு போட்டோம்னா கூட கொஞ்சம் சத்து கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய்.